தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றும் காவல்துறையை கையில் வைத்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் காவல்துறையை முறையாக இயக்கவில்லை என்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நாளைக்கு கோயம்புத்தூருக்கு இயற்கை விவசாயிகளை நடத்துகின்ற கண்காட்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற வருகிறார்கள். ஏற்கனவே தமிழகத்தில் நாற்பது லட்சம் பேருக்கு மேலாக விவசாயிகளுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதில் மட்டும் விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற வகையில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக நாளை கோயம்புத்தூருக்கு வருகிறார்கள். நானும் நானும் அண்ணனும் நாங்கள் இப்பொழுது கோயம்புத்தூருக்கு செல்ல இருக்கோம்.
வ உ சி வந்து பாரத ரத்னா விருது கொடுக்க எப்படி பேசினாங்க? இந்த மாநாட்டில் பெரிய தீர்மானமா இருக்கு.
அது ஒரு பெரிய வருத்தமான செய்தி. முன்னாடியே கொடுத்துருக்கணும். இப்ப கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் வந்திருக்கிறது. நிச்சயமாக பாரத ரத்னா கொடுக்கப்படும். பாராளுமன்றத்தில் வ உ சிதம்பரனாருக்கு உறுதியாகவே சிலையும் வைக்கப்படும். சார், தமிழக காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டம் ஒழுங்கை காவல்துறை கையில் வச்சிருக்க முதலமைச்சர் சரியான முறையில் நம்ம காவல்துறை இயக்கவில்லை. முன்னெல்லாம் ஒரு காலத்துல சொல்லுவாங்க, கலைஞர் சொல்லுவார், காவல்துறையோட ஈரல் புரையோடி விட்டது அப்படிம்பாங்க. ஆனா இப்போது காவல்துறையோட ஈரல் புரையோடி விட்டது.